अरे पाइनो इक गली नन्हा पिलमा डांस कर रहीड़ी आ बेडा बेंडिसदाई कायदिकामु उत्सव जवरमार नाच रैया बा कामन नाचिन जासन अत्तवंडी पडम नाच लेत ना साता आबा जाबा जाबा जी हादुले आप जाबा ई सद दिन खले रओ जाओ गेरम गेरम अंग काय कायती आमी साना होई ASCII एरीम दे आय्या गिल्लिमा के ओळंगणी सर हाय बा ते करंट बिल्ली जी भी बंती हो बा काय बा நீபா கரண்ட்டு பில்லு பந்தியா அவுடியா பா நீ பூரே பந்தி திராபா கேஸ் பில்லு கரண்ட் பில்லு சொக்கர் பனி காசு ஈரு பனி காசு கேர் படிய இஎம்ஐ ஃபெல்லாத்தியா முனியாண்டி அங்கடி கேரி சின்ன ஜனவணி சங்கேக்கா தியந்தா அம்பா பழசருக்கு வண்டி ஒன்று ஜனவணி சங்கே தேர்ந்த கேரு சார் மலிட்ட தந்து கடி சொ பழசருக்கு ஜவானப்பரா மட கடைசி கேர் அவுடை துமிந்தோ சரி அம்மாந்தோ சரி பரா அட்ஜிக்கோ நீ கடை நீ